என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருபெரும்புதூர் பேரூராட்சி பகுதியில் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்து வெற்றி பெற செய்த வாக்காளர்களுக்கு டி ஆர் பாலு, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை நன்றி தெரிவித்தனர். குறைகள் கோரிக்கைகள் நிறைவேற்ற பொதுமக்களுக்காக இருபத்து நான்கு மணி நேரமும் உழைக்க தயார் என கழக பொருளாளர் டி ஆர் பாலு MP உறுதியளித்தார். திருபெரும்புதூர் பேரூராட்சி கழக செயலாளர் சதீஷ் அவர்களது ஏற்பாட்டில் ஒன்றிய செயலாளர் கோபால் தலைமையில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக திருபெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினராக வாக்களித்து வெற்றி பெற செய்த வாக்காளர்களுக்கு டி ஆர் பாலு, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியோர் நன்றி தெரிவித்தனர். கழக பொருளாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு பொதுமக்களிடையே பேசுகையில் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் தன்னை வெற்றி பெற செய்த வாக்காளர்களுக்கும் தொடர்ந்து ஏழாவது முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற செய்ததற்கும் நன்றிகளை தெரிவித்தார். இருபத்தி நான்கு மணி நேரமும் பொதுமக்கள், கழக தொண்டர்கள் தன்னை தொடர்பு கொண்டு கோரிக்கைகள், குறைகள் தெரிவிக்கலாம், அவர்களுக்காக உழைக்க தயாராக உள்ளதாகவும் தன்னுடைய அலுவலகங்கள் எப்போதும் திறந்திருக்கும் என்றும் தொகுதி பொதுமக்களை கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும் என்றும் உறுதியளித்தார்.
உறுப்பினர் சார்பில்
வாக்காளர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
நன்றி அறிவிப்பு பேசுங்க. அன்பார்ந்த திருப்பெரும்புதூர் வாக்காளர் பெருங்குடி மக்களை.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.